السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح وما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر. صدق الله العلي العظيم. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, அகில உலகாலும் இரட்சகன் மாபெரும் வல்லோன் ஏக இறைவனின் இறை அருள் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் உண்டாகட்டுமாக. அகிலத்திற்கோர் அருட்கொடையாக வந்துதித்த நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ என்னும் நல் ஆசியும் நம் அனைவர்களின் மீதும் மற்றும் உண்டான ஏனைய சமய சமுதாய மக்கள் அனைவர்களின் மீதும் எப்பொழுதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக என்று துஆ செய்தவனாக, கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல் அடியார்களே, இவ்வுலகில் இறைவனின் வல்லமையை, இறைவனின் மகத்துவத்தை, இறைவனின் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய எத்தனையோ படைப்புகள் இறைவனால் படைக்கப்பட்டுள்ளன. இறைவனின் வல்லமையை பறைசாற்றக்கூடிய படைப்புகளாகிய வானம், பூமி, கடல், மேகம், இப்படி இறைவனுடைய அந்த வல்லமைகளை, இறைவனுடைய ஆற்றல்களை பறைசாற்றக்கூடிய எண்ணற்ற படைப்புகள் இவ்வுலகில் இறைவனால் படைக்கப்பட்டுள்ளது. இறைவனுடைய அந்த வல்லமையை பறைசாற்றும் அந்த படைப்புகளினுடைய வல்லமையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், ஃபதக்கிர், நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் இதிலே அழகுற எடுத்துரைக்கின்றான். இறைவனுடைய அந்த வல்லமையை, இறைவனுடைய அந்த ஆற்றல்களை வெளிப்படுத்தும் அந்த படைப்புகளை நாம் சிந்திப்பது நம்மீது கட்டாய கடமையாக இருக்கிறது என்பதை நாம் இதற்கு மா நபியுடைய மணிமொழிகள் ஏராளமாக நாம் காணலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், சிந்தனை என்பது ஒரு கண்ணாடி, அது உண்மைகளை நன்மைகளை உனக்கு காட்டும். மேலும் அறிஞர்களுடைய அறிஞர் பெருமக்களுடைய பார்வையில் சிந்தனையை பற்றி நாம் பார்க்கின்றோம். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், ஒரு மணி நேரம் இறைவனுடைய வல்லமையை நீங்கள் சிந்திப்பது ஓர் இரவு முழுவதும் நின்று வணங்குவதை விட சிறந்ததாக ஆகும் என்பதாகவும், மேலும் நபியினா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கூற்றை நாம் பார்க்கிறோம். எவரது பேச்சு சிந்திக்க தூண்டுவதாகவும், அவரது மௌனம் சிந்தனையாகவும், பார்வை படிப்பினை பெறுவதாகவும் அமைந்திருக்குமோ அவருக்கு நல்வாழ்த்து உண்டாகட்டுமாக என்று ஈசா நபியுடைய அந்த கூற்றை நாம் காண்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் நாம் இறைவனுடைய அந்த வல்லமையை பறைசாற்றக்கூடிய, இறைவனுடைய மகத்துவத்தை, இறைவனின் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அந்த படைப்புகளை பற்றி நாம் சிந்திப்பது நம் மீது கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான், அந்த வகையில் தான் நாம் இன்றைய தினம் இறைவனின் இறைவன் ஜமால், அழகானவன், ஜமாலின் அற்புத படைப்பாகிய ஜமல் ஒட்டகத்தை இறைவன் எவ்வாறு உருவாக்கி இருக்கின்றான், இறைவனுடைய வல்லமையை பறைசாற்றுகின்ற அந்த ஒட்டகம், இந்த ஒட்டகத்தை எவ்வாறெல்லாம் இறைவன் அதை படைத்திருக்கின்றான், அதனுடைய ஆற்றல், அதனுடைய மகத்துவம், இவைகளெல்லாம் அல்லாஹ் தனது திருமறையிலே எப்பவோ அதை பதிவு செய்து விட்டான். ஆனால் இன்று அந்த ஒட்டகத்தினுடைய ஆற்றல்களை, ஒட்டகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த சிறப்புகளை நமக்கு அறிவியல் விஞ்ஞானம் இப்பொழுது அதனை நமக்கு கண்டுபிடித்து அதை சொல்கின்றது, தருகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வகையில் நாம் இன்றைய ஜும்மாவில் உரையாக ஜமாலின் அற்புத படைப்பாகிய ஜமல் ஒட்டகத்தை பற்றி நாம் இதுவரை அறிந்திராத பல தகவல்களை நாம் அறிய உள்ளோம். இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிஞ்சுக்கலாமா? இன்ஷா அல்லாஹ் வாங்க, ஒட்டகத்தினுடைய அந்த அரிய தகவல்களை நாம் அறிவியல் விஞ்ஞானத்தில் கிடைத்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்ப்போம். ஒட்டகம் நீண்ட கழுத்தும் கால்களும் முதுகில் ஒற்றை அல்லது இரட்டை திமிலும் உடைய பாலைவனத்தில் போக்குவரத்துக்காக பயன்படும் உயரமான விலங்கு. கேமிலிடே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சிற்றினங்களில் உள்ள திமில் முதுகுடைய அசை போடும் பெரும் விலங்குகளில் ஒன்று. இது ஆப்பிரிக்கா, அரேபியா, ஆசியா ஆகியவற்றின் பாலைவன பகுதிகளில் பொதி சுமக்க இந்த ஒட்டகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டு வரிசைகளில் அமைந்த இமைகள், மூடிக்கொள்ள முடிந்த நாசி துவாரங்கள், மென் பாதங்களை அகற்றி வைக்கக்கூடிய இயல்பு போன்றவை. பலமாக காற்று வீசும் பாலைவனங்களில் வாழ்வதற்காக இவ்விலங்கு என்பதாக நாம் அறிவியல் ஆராய்ச்சியின் தகவல்களை பார்க்கின்றோம். உடலில் ஏற்படும் நீர் குறைவு நிலையையும் உயர் வெப்ப நிலையையும் இவற்றால் தாங்கிக் கொள்ள முடியும். நீர் அருந்தாமலேயே நீண்ட நாட்கள் பயணம் செய்ய இவைகளால் இயலும். முறையாக பழக்கப்படுத்தப்பட்டால் இணக்கமுடன் செயலாற்றும் ஒட்டகங்கள். சில சில ஒட்டகங்கள் அபாயகரமானவையாகவும் இருக்கக்கூடும். இரண்டு திமில்களை உடைய பாக்டீரியன் ஒட்டகத்தின் கேலினெக்ஸ் பாக்டீரியனஸ் திமில் வரையிலான உயரம் சுமார் இரண்டு மீட்டர் ஏழு அடி ஆகும்.
ஒற்றை திமிலுடைய அரபிய ஒட்டகம் அல்லது டிரோமேடரியன் தோல் வரையிலான உயரம் ரெண்டு மீட்டர் ஆகும். உணவு கிடைக்கும் பொழுது ஒட்டகங்கள் தம் திமிலில் சேமித்து வைக்கும் கொழுப்பு பின்னர் உணவூட்ட ஆதாரமாக பயன்படுகின்றது. கொழுப்பு வளர்சிதை மாற்றமடைந்து அதன் துணை வினை பொருளாக நீர் உற்பத்தியாக ஆகுகின்றது. ஆஸ்திரேலியாவின் ஃபெரல் ஒட்டகங்கள் ஆயிரத்தி எண்ணூறுகளில் அக்கண்டத்திற்குள் அறிமுகம் செய்யப்பட்டன என்று நமக்கு அறிவியல் விஞ்ஞானம் எடுத்துரைக்கிறது. மேலும் பொதுவாக தாவர உண்ணி வகையைச் சேர்ந்த பாலூட்டி வகை வீட்டு விலங்கு ஒட்டகம் இருநூத்தி ஐம்பது முதல் அறுநூத்தி எண்பது கிலோ எடை வரை வளரும். ஒட்டகங்கள் சராசரி ஐம்பது ஆண்டுகள் வரை உயிர் வாழும். வெப்பம் கொளுத்தும் கோடையில் கொதிக்கும் மணலிலே ஐம்பது செல்சியஸ் வெப்பத்தில் உணவின்றி நீரின்றி எட்டு நாட்கள் வரை தன் எடையில் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் இழந்த பின்னும் உயிர் வாழும் திறன் கொண்டது ஒட்டகம். பெரும்பாலான பாலூட்டிகள் உடம்பில் பனிரெண்டு சதவீதம் நீர் சத்தை இழந்தாலே மடிந்துவிடும். ஆனால் ஒட்டகமோ நாற்பது சதவீதம் நீர் சத்தை இழந்தாலும் உயிர் வாழக்கூடியது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த இடத்திலே நாம் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். கோடையில் கொளுத்தக்கூடிய கொடும் வெயிலில் சூரியனுடைய அந்த செல்சியஸ் வெப்ப அளவு ஐம்பது செல்சியஸ், இந்த வெப்பத்தில் கூட அந்த ஒட்டகம் என்ன செய்யுமா? எட்டு நாட்கள் வரை தன் எடையில் இருபத்தி ரெண்டு சதவீதம் இழந்த பின்னும் அது உயிர் வாழும் திறன் கொண்டது. அந்த பாலைவன சுடு மணலிலே அது நடக்கக்கூடிய சக்தி பெற்றது என்பதாக நாம் ஆய்வில் காண்கின்றோம். நம்மால் கோடை வெயிலிலே ஒரு மணி நேரம் நம்மால் தாக்கு பிடிக்க முடிவதில்லை. வா மயக்கமா வந்துருது, வா ஒரு மாதிரியா வருது, என்ன செஞ்சிடறோம் நாம? எனக்கு குளிரான பானம் ஜூஸ் கொடுங்க அப்படி என்ன செஞ்சுக்கிறோம் நாம? கோடை காலத்திலே நாம் குளிர்பானங்களை வாங்கி அருந்துகின்றோம். நம்மளால் ஒரு நிமிடம் கூட கோடை வெப்பத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இன்னும் பார்க்கின்றோம், அந்த கோடை வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஏர் கண்டிஷன், ஏசி, இப்படி இன்று பல வகையான குளிர்சாதன பொருட்களையும் இந்த உலகில் பயன்படுத்தக்கூடிய மக்களை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அந்த ஒட்டகம் அந்த வெயிலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு எந்த ஏர் கண்டிஷனையும் எந்த ஏர் கூலரையும் அது பயன்படுத்துவதில்லை என்பதை நாம் இங்கு நன்கு உணர வேண்டும். இதுதான் இறைவனுடைய வல்லமை, இறைவனுடைய ஆற்றல். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் பல நாட்கள் நீர் அருந்தாமல் இருந்து பிறகு நீர் அருந்தும் பொழுது உடலில் மூன்றில் ஒரு பாகம் எடை அளவிற்கு நீர் அருந்திவிடும் ஆற்றல் கொண்டது ஒட்டகம். நானூத்தி அறுபது கிலோ எடை கொண்ட ஒரு ஒட்டகம் நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீரை பத்தே நிமிடங்களில் குடித்து முடித்துவிடும். அடுத்த பத்து நிமிடங்களில் உடலில் நீர் சக்தி ஏறிவிடும். ஒட்டகத்தின் சிறுநீரகம் சக்தி வாய்ந்தது. ஒட்டகத்தின் சிறுநீரில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான கழிவுகளும் குறைவான நீரும் இருக்கும். இந்த குறைந்த அளவு நீரை கொண்டு அது கழிவை வெளியேற்றிவிடும். ஆனால் மனிதன் சிறுநீரில் தாது கழிவுகள் எட்டு சதவீதமும் நீர் சதவீதம் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, மேலும் ஒட்டகத்தினுடைய அந்த பால் இருக்குதா இல்லையா? பார்க்கிறோமா இல்லையா? ஒட்டகம் பால், அந்த ஒட்டகம் பால் எவ்வளவு சக்தி வாய்ந்தது பார்க்கின்றோம். பசுப்பாலை விடவும் ஒட்டகப்பாலில் வைட்டமின் சி மூன்று மடங்கு அதிகம். காய்கறிகள், பழ வகைகள் குறைவாக உற்பத்தியாகும் பாலைவன பகுதி மக்களுக்கு மிகவும் அவசியமான உணவாகின்றது ஒட்டகப்பால். பசுவிற்கு நிறைய தண்ணீர் தேவை, இல்லையே பால் நின்றுவிடும். அல்லது பாலில் கொழுப்பு முப்பது சதவீதம் அதிகமாகி அருந்தும் தகுதியை பால் இழந்துவிடும். ஆனால் ஒட்டகம் அப்படி அல்ல. கடும் கோடையில் கூட குறைந்த அளவு நீரை குடித்துவிட்டு தன் குட்டிக்கும் பால் ஊட்டி பதினைந்து முதல் இருபது லிட்டர் வரை நமக்கும் அது பால் தருகிறது. இதுதான் இறைவனுடைய அற்புத படைப்பு. கண்ணியத்திற்குரியவர்களை நாம் சிந்திக்க வேண்டும். மேலும் இறைச்சிகளிலேயே மிக மிக உயர்வான உன்னதமான மகத்துவமிக்க இறைச்சி எது தெரியுமா? ஒட்டகத்தின் இறைச்சி தான். அதிலும் குறிப்பாக நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒட்டகத்தின் இறைச்சி எது முன் சப்பையை அவர்கள் மிகவும் விரும்பி அரும்பி அதனை சாப்பிட்டுள்ளார்கள் என்பதை நான் உங்கள் கவனத்திற்கு நினைவுக்கு கொண்டு வருகின்றேன். அந்த ஒட்டகத்தினுடைய இறைச்சியை நாம் பார்க்கின்றோம்.
அந்த ஒட்டகத்தினுடைய இறைச்சியில் இருக்கக்கூடிய மருத்துவ குணத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒட்டக இறைச்சி பல்வேறு மருத்துவ குணம் கொண்டது. முற்காலத்தில் பல நோய்களுக்கு மருந்தாக ஒட்டக இறைச்சியை மக்கள் பயன்படுத்தி வந்திருக்கின்றார்கள். காய்ச்சல், மூல நோய், குடற்புழு, இடுப்பு சத்துவாதம், தோல்புள்ளிகள் ஆகிய நோய்கள் அவற்றில் அடங்கும். இவற்றிற்கு ஒட்டக இறைச்சி மருந்தாக அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பார்வையை கூர்மையாக்கும் ஆஸ்துமா நோயை குணப்படுத்தவும் ஒட்டக இறைச்சி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை கண்ணியத்துக்குரியவர்களே நாம் நன்கு சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் மருத்துவம் வளர்ந்துவிட்ட இன்றைக்கும் கூட ஒட்டக இறைச்சியில் உள்ள மருத்துவ பலன்கள் குறித்த தகவல் வெளிவராமல் இல்லை. ஒட்டக இறைச்சியில் புரதம், இரும்பு, வைட்டமின் சி ஆகிய சத்துக்கள் ஆடு மற்றும் மாட்டு இறைச்சியில் இருப்பதை விட கூடுதலாக வைட்டமின் டி, வெளிம கந்தகம் மற்றும் கனிம சத்துகளும் அந்த ஒட்டக இறைச்சியிலே இருக்கிறது. மேலும் ஒட்டக குடலில் காணப்படும் புளிப்பு தன்மையை அகற்றும், குடலில் காணப்படக்கூடிய புளிப்பு தன்மையை அகற்றக்கூடிய சக்தி ஒட்டக இறைச்சிக்கு இருக்கிறது. இன்னும் உயர் அழுத்தம், சுவாச கோளாறு ஆகிய நோய்க்கும் ஒட்டக இறைச்சி நல்ல அருமருந்தாக இருக்கிறது. அதே நேரத்தில் தசைகளுக்கு, நம்முடைய உடலுடைய தசைகளுக்கு அது வலுவூட்டுகிறது. கொழுப்பு சத்து குறைவாக இருப்பதால் ஒட்டக இறைச்சி இதயத்திற்கும் இரத்த நாளங்களுக்கும் அது இடையூறு செய்வதில்லை. மேலும் ஒட்டக இறைச்சி புற்றுநோயை குணப்படுத்தக்கூடியது என்று அறிவியல் ஆராய்ச்சியின் முடிவில் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஒட்டக இறைச்சியில் உள்ள அடர்த்தி குறைவான கொழுப்பு சத்தின் மிதமான அளவே இதற்கு காரணம். நோய் தொற்றுகளை தடுப்பதிலும் இதய துடிப்பின் அளவை பராமரிப்பதிலும் ஒட்டக இறைச்சிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. நரம்புகளுக்கு வலுவூட்டி மூளையை இயங்கச் செய்வதிலும் ஒட்டக இறைச்சியின் பங்கு மகத்தானது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்திக்க வேண்டும். வளைகுடா நாடுகள், சவுதி அரேபியா ஆகிய நாடுகளில்தான் ஒட்டக மாமிசம் அதிக பயன்பாட்டிலே இருந்திருக்கிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் பரவலாகவும் வட ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் சில பகுதிகளில் ஒட்டக இறைச்சி இன்றும் புழக்கத்தில் இருக்கிறது. எனும் ஒட்டகத்தினுடைய அந்த பாத அமைப்பை நாம் பார்க்கிறோம்.
அது மிக மிக அற்புதமானது, வித்தியாசமானது. வெடித்த இரு குளம்புகளுடன் அகன்ற வட்ட வடிவிலான தட்டையான பாதம் கொண்டது ஒட்டகம். முன்பக்கம் அதன் இரு குளம்புகளும் விரிந்து கொடுக்கும். எனவே ஐநூறு கிலோ எடை கொண்ட ஒரு ஒட்டகம் நானூறு கிலோ எடையை சுமந்து கொண்டு மணலில் கால்கள் பதிந்து விடாமலும் தடுமாறி விழுந்து விடாமலும் ஓட முடியும். ஓட்டப்பந்தயத்தில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் திறன் கொண்ட ஒட்டகம் இருநூறு கிலோ எடையை சுமந்து கொண்டு நாளொன்றுக்கு ஐம்பது கிலோமீட்டர் தூரம் செல்லும் என்பதாக நாம் அறிவியல் ஆராய்ச்சியில் காண்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தில் ஓட்டப்பந்தயம் சென்றிருக்கின்றார்கள் என்கின்ற நிகழ்வுகளையும் நாம் வரலாறுகளிலே காண்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒட்டக ஓட்டப்பந்தயம் நடந்திருக்கிறது என்பதையும் நாம் வரலாற்று நிகழ்வுகளிலே அதை காண்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் இந்த ஒட்டகத்தினுடைய செய்திகள் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. இவைகளெல்லாம் மனிதன் சிந்தித்து பார்க்க வேண்டாமா, சிந்தித்து உணர வேண்டாமா என்று எல்லாம் வல்ல ஏக இறைவன் நமக்கு இறைமறை வாயிலாக அதனை உணர்த்துகின்றான். இறைவனின் வல்லமையை, இறைவனின் ஆற்றலை பறைசாற்றக்கூடிய அற்புத படைப்பு தான் இந்த ஒட்டகம். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் மேலே சொன்னது போன்று இப்படிப்பட்ட இறைவனுடைய அந்த வல்ல வல்லமைகளையும் இறைவனுடைய ஆற்றல்களையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்திக்க சிந்திக்க நமக்கு இறைவன் புறத்திலிருந்து இறைவனுடைய அந்த வல்லமை எவ்வளவு மகத்துவம் மிக்கது, எவ்வளவு உன்னதம் மிக்கது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவன் இவைகளையெல்லாம் நமக்கு வீணாக படைக்கவில்லை. இவைகளை அல்லாஹு தஆலா நமக்கு சிந்திக்க தூண்டக்கூடிய விதமாக அதில் பல உங்களுக்கு ஒத்தாட்சி இருக்குகிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் பார்க்கின்றோம். அறிஞர் பெருமக்கள் இவ்வாறு எடுத்துரைக்கின்றார்கள். இந்த உலகத்தை சிந்தனை நோக்கத்தோடு யார் பார்க்கின்றார்களோ அவர்கள் அலட்சியத்திற்கேற்ப அவரது அகப்பார்வையில் பட்டு போய்விடும். இந்த உலகம் சிந்திக்க சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்தனை நோக்கத்தில்லாமல் யார் பார்க்க படிப்பினை நோக்கம் இல்லாமல், சிந்தனை நோக்கம் இல்லாமல் யார் அலட்சிய கண்களோடு பார்ப்பார்களோ அவர்களுடைய அகப்பார்வை பட்டு போய்விடும் என்று அறிஞர் பெருமக்கள் கூறுகின்றார்கள். மேலும் அறிஞருடைய மற்றொரு கூற்றை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய இந்த வல்லமைகளை, அல்லாஹ்வுடைய ஆற்றல்களை சிந்தித்தால், அல்லாஹ்வுடைய ஆற்றல்களையும் அல்லாஹ்வுடைய அந்த மகத்துவத்தை வல்லமையும் இந்த மணி இந்த மக்கள் சிந்தித்து பார்ப்பார்கள் என்றால் இறைவனுக்கு அவர்கள் ஒருபொழுதும் மாறு செய்ய மாட்டார்கள் என்று அறிஞர் பெருமக்கள் கூறக்கூடிய கருத்துக்களையும் நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக மேலும் ஈசா நபியுடைய மற்றொரு சிந்திக்க தூண்டக்கூடிய கருத்தை நாம் பார்க்கின்றோம். ஆதமின் மகனே, நீ பலவீனமானவன், நீ எங்கிருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சிக்கொள், நீ இம்மையில் வலிவு மிக்கவனாகவே இரு, பள்ளிவாசல்களை இருப்பிடமாக ஆக்கிக்கொள், உன் கண்களுக்கு அளவும் உடலுக்கு பொறுமையை மேற்கொள்ளவும் உள்ளத்திற்கு சிந்திக்கவும் கற்றுக்கொடு, நாளைய உணவு குறித்து கவலை கொள்ளாதே என்பதாக நபீனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிந்திக்க தூண்டக்கூடிய இந்த கருத்தை இவ்வாறு பதிவு செய்கின்றார்கள். மேலும் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஹலீஃபாவாகிய உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் தம் தோழர்களுக்கிடையே உபதேசம் செய்கின்றார்கள். அப்படி உபதேசம் செய்கின்ற பொழுது அழுகின்றார்கள். அவர்கள் அழுவதை பார்த்து மக்கள் எல்லாம் இவ்வாறு கேட்கின்றார்கள். அப்ப அந்த கேட்டவர்கள் பதில் கூறுவார்கள், நான் இந்த உலகத்தை பற்றியும் அதன் இன்பங்கள் மற்றும் இச்சைகள் பற்றியும் சிந்தித்து பார்த்தேன், அவற்றிலிருந்து அவற்றின் மூலமே நான் படிப்பினையும் பெற்றேன். இவ்வுலகத்தின் இன்பங்களை அதன் கசப்பு களங்கப்படுத்தாமல் விடுவதில்லை. இதில் படிப்பினை பெறுவோருக்கு படிப்பினை கிடைக்காவிட்டாலும் சிந்திப்பவருக்கு அதில் நிறைய அறிவுரைகள் இருக்கத்தான் செய்கின்றது. ஆகவே இறைவனுடைய அந்த வல்லமையை, இறைவனுடைய அந்த ஆற்றலை சிந்தித்து நான் அழுதேன் என்று இறை நம்பிக்கையாளர்களின் தலைவரான ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். இறைவனுடைய வல்லமையை, இறைவனுடைய மகத்துவத்தை, இறைவனுடைய ஆற்றல்களை.
எல்லாம் வல்ல ஏக இறைவன் நாம் இறைவனுடைய இறைவனுடைய இறைவனால் படைக்கப்பட்ட மகத்துவமிக்க உன்னதமிக்க உயர்மிக்க படைப்புகளாகிய ஒட்டகத்தினுடைய அற்புத படைப்பாகிய ஒட்டகத்தை பற்றி நாம் பல அரிய தகவல்களை நாம் அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இறைவனுடைய அந்த வல்லமையை அறிந்து, இறைவனுடைய ஆற்றல்களை தெரிந்து, இறைவனுக்கு முற்றிலும் நாம் கட்டுப்பட்ட கட்டுப்பட்டு அவனை வணங்கி அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம் அனைவர்களையும் இவ்வுலகிலும் நாளை மறுஉலகிலும் அல்லாஹ் இறைவனை வணங்கி வழிபடுகின்ற இந்த பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்புரிவானாக என்று துஆ செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.